Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. MS Dhoni இல்லாம CSK ஃபைனல்ஸ்ல களமிறங்க போறாங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த IPL ஃபைனல்ஸ்ல CSK விளையாட போறது உறுதி ஆயிடுச்சு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ms dhoni விளையாடுவாரா விளையாட மாட்டாரா, இதுதான் இப்ப இந்தியா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் டீமை கொண்டு வந்துட்டாரு. ஒட்டுமொத்த IPL வரலாற்றிலேயே 10 முறை ஃபைனல்ஸ்க்கு ஒரு டீமை தகுதி பெற வைக்கிறதுலாம் பெரிய விஷயங்க. அப்பேற்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் நம்ம தலை ms dhoni. அப்பேற்பட்ட ஒரு ஃபைனல்ஸ்ல ஆட மாட்டாருன்னு இப்போ ஒரு தகவல் பயங்கர பெருசா போயிட்டு இருக்கு. நான் இப்பயே தெளிவா சொல்லிடுறேன், இது வரைக்கும் யாரும் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல ms dhoni final ஆட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. CSK மேனேஜ்மெண்ட்டும் சொல்லலை. ஆனா இந்த தகவல் மட்டும் இந்திய ஊடகங்கள் மத்தியில பெருசா பேசப்பட்டு இருக்கு. அதுனாப்பா நெருப்பு இல்லாம புகஞ்சிருமா, ஏதோ விஷயம் இருக்குன்னு தானே சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நியாயம்தாங்க. ஒரு விஷயம் பெருசா உள்ள இருக்கு, அதை பத்தி தான் இப்ப ஃபுல்லா நாம பார்க்க போறோம். இந்த விஷயம் ஆரம்பிச்சது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 23ஆம் தேதி நம்ம சேப்பாக்கத்துல கடந்த 23ஆம் தேதி இந்த குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்துச்சு, GT vs CSK. இதுல ஜெயிக்கிற டீம் டைரக்டா ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆயிடும். அப்பேற்பட்ட மேட்ச். இந்த போட்டியை சீரா நடத்துறதுக்கு வழக்கம் போல 4 பேர், இவங்களை நாம நடுவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு கிரிக்கெட் போட்டி IPL நடக்குது பார்த்தீங்களா, அதுல இந்த 4 பேர் தான் ரொம்ப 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 முக்கியமானவங்க. இதுல இந்த மேட்சுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்ஃபீல்டு அம்பையர்ஸா 2 பேர் ஒர்க் பண்ணாங்க. ஒருத்தர் கிறிஸ் கேஃபனி, இன்னொருத்தர் அனில் சௌத்ரி. 2 பேருமே எலைட் பேனல் அம்பையர்ஸ். ஓகேவா?
தேர்ட் அம்பையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஸ் ஆக்சன்ஃபோர்டு. அண்ட் இந்த மேட்சுக்கு ரெஃபரியாக செயல்பட்டது மனு நேயர். ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக 4 பேர் இந்த மேட்சை நடத்தி கொடுத்தாங்க. இம்பாக்ட் பிளேயர் இந்த விதி வந்ததுலேருந்து IPL சுவாரஸ்யம் மேலே போயிருக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அடிக்கடி குழப்பங்களும் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு குழப்பம் இந்த மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயர் சார்ந்து வந்துருந்துச்சு. நம்ம பத்திரனா இருக்கார்ல, அவர் இந்த மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்திருந்தாருங்க. வந்த அவர் வழக்கம் போல் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. என்ன வைடு அதிகமாக போட்டிருந்தாப்புல, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரன்ஸை கன்சிட் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி 37 ரன்ஸை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்குனாரு. எக்கானமி 9.25. ஆக்சுவலாக இவ்வளோ எக்கானமிலாம் வராதவருக்கு, ஆனால் இந்த மேட்ச்சில் வந்துருந்துச்சு கொஞ்சம் அதிகமாகவே. இவர் போட்ட ஒட்டுமொத்த டாட் பால்ஸ் பார்த்தீங்கன்னா 9. ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே குட் வழக்கம் போல். பத்ரனாக்கு இந்த மேட்ச்சில் திடீர்னு ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, கவனிச்சிங்களா? லிட்ரலி ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் அவர் ஃபீல்டுலேயே கிடையாது. யாரு? மத்திஷா பத்திரனா. ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் CSK ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க, GT second bat பண்ணாங்க. ஸோ அவங்க தான் சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இன்னிங்ஸில் தான் இவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுச்சு. ஃபீல்டுக்கு வெளியே இருந்தாருங்க. ஃபீல்டுக்கு வெளியே இருந்த மத்திஷா பத்திரானா அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளே திரும்ப அழைக்கப்பட்டார் dhoni அவர்களால். அப்போ ஜிடியோட ஸ்கோர் என்ன தெரியுமா? 6 விக்கெட்டுகளை இழந்து 102. கிட்டத்தட்ட 30 பந்துகளில் 71 ரன்ஸை எடுத்தா வெற்றி. அப்பேற்பட்ட நிலை. இது ஆக்சுவலாக ஜிடி தோல்வி முகத்தில் இருந்துச்சுன்னு நினைக்காதீங்க. அந்த டைமில் ஜிடியோட முக்கியமான ஆட்டக்காரர்கள் உள்ளே இருந்தாங்க. ஒருத்தர் ரஷீது, என்ன அடி அடிப்பார், எப்பேற்பட்ட ஃபினிஷர்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இன்னொருத்தர் விஜய் சங்கர், இவரும் சமீப காலமாக பல போட்டிகளை சரியான ஃபார்முக்கு வந்திருந்தார். அப்பேற்பட்ட 2 பேரும் களத்தில் இருந்தாங்க. 16வது ஓவரை நீ போடு அப்படின்ட்டு மத்திஷா பத்ரானாக்கு dhoni பாலை கொடுக்குறாருங்க. இதை பார்த்த அம்பையர் உள்ள வந்து தடுத்துட்டாரு. இல்ல இல்ல இவர் பவுலிங் போடக்கூடாது அப்படின்ட்டாரு. அம்பையர் எதுக்காக இவ்வளவு தூரம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, மத்திஷா பத்ரானா இந்த களத்துக்குள்ள வந்து ஒட்டுமொத்தமா 4 நிமிஷங்கள் தான் ஆயிருக்கு. ஆஸ் பர் ரூல் இவரை இந்த நேரத்தில் பவுலிங் பண்ண அனுமதிக்க முடியாது. இன்னும் ஒரு மீதம் இருக்க 4 நிமிஷம், அதாவது ஏற்கனவே 4 நிமிஷம், இப்போ ஒரு 4 நிமிஷம் கூட்டினா 8 நிமிஷம். 8 நிமிஷம் மேண்டேட்டரியா ஒரு பவுலர் உள்ள இருந்திருக்கணும் ஃபீல்டில். அப்படி இல்லாதவங்க 8 நிமிஷம் ஃபீல்டு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா பவுல் பண்ண வரணும். இவர் வந்து 4 நிமிஷம் தான் ஆகுது, இன்னும் 4 நிமிஷம் கூடுதலாக ஒரு ஃபீல்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பவுலிங் பண்ண வரணும். ஸோ அந்த 4 நிமிஷம் முடிட்டோம், அதுக்கப்புறமா ஒரு ஓவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார் நடுவர். இதை கேட்டதை ms dhoni அவர்கிட்ட வாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ms dhoni மட்டும் இல்லை, CSK முக்கியமான பிளேயர்ஸும் அங்கே வந்து அம்பையர்ஸை சூழ்ந்து போட்டாங்க. அங்கே வந்து அம்பையர்ஸ் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு விஷயமா அப்படியே அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இதுதாங்க அந்த டைம்ல எடுக்கப்பட்டிருந்த ஒரு ஷாட்டு. dhoni அண்ட் வீரர்கள் எல்லாம் வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காக? நம்ம பத்திரனாக்காக. பத்திரனா பாவம் சின்ன பையன், இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் அப்படின்னு இருக்குல்ல, இதுலயே பல வீரர்களுக்கு குழப்பம் இருக்கு. ஸோ அப்போ நீங்களே புரிஞ்சுக்கிங்க. இவர் அங்கே நிற்கிறாரு, ஏன்னா இவரை மையப்படுத்த இவ்வளோ பெரிய கலைபுரம் அங்கே போய்கிட்டு இருக்கு. இந்த கள நடுவர்கள் இருக்காங்களே, கிறிஸ் கெஃபனி அண்ட் அனில் சௌத்ரி, இவங்க 2 பேரையும் கன்வின்ஸ் பண்ற முயற்சியில நம்ம பிளேயர்ஸ் அவ்வளோ தீவிரமாக ஈடுபட்டாங்க.
அந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா நடுவில் திடீர்னு சடனாக பிரேக் வந்திருக்கும். ரொம்ப நேரம் போயிருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட். நோட் பண்ணி பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இதுதான். எந்த ஒரு டிஸ்கஷன் எவ்வளோ நேரம் போச்சுன்னு நினைக்கிறீங்க? லிட்ரலாக 4 நிமிடங்கள்ல இருந்து 5 நிமிடங்கள் வரைக்கும் அவ்வளோ பெரிய டிஸ்கஷனாக போயிட்டு இருந்திருக்கு. ஒரு பக்கம் அம்பையர் சொல்ல, இன்னொரு பக்கம் dhoni அண்ட் அவர் தலைமையில் இருக்க வீரர்கள் பேச, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு களத்தில். இந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட பிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் dhoni சடனாக ஒரு லுக்கை விடுறாரு. அப்போ பத்திரனா ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்களா? அவருக்கு புரியல அங்கே என்ன நடக்குது ஏது அப்படின்ட்டு. அவரே ஷாக்கில் தான் இருக்காரு, திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இது ஒரு க்யூட்டான பிக்காக தான் csk ஃபேன்ஸ்லாம் இந்த டைமில் பார்ப்பாங்க. ஓகே, பத்திரனா 9 நிமிஷம் இப்போ களத்தில் இருந்தாச்சுங்க. அம்பையர்ஸ் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே 4 நிமிஷம் அவர் ஃபீல்டுக்கு வந்தாரா, அதுக்கப்புறம் இந்த டிஸ்கஷன் ஆரம்பிச்சது பாருங்க நடுவர்கிட்ட dhoni தலைமையில். இது லிட்ரலாக ஒரு 5 நிமிஷங்கள் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 9 நிமிஷம். ஸோ 9 நிமிஷம் மதிஷா பத்திரனா களத்தில் இருந்ததா இப்போ நம்ம கணக்கு எடுத்துப்போம். இதுக்கப்புறம் இந்த விஷயத்த அம்பையர்ஸ் கிட்ட dhoni அவர்கள் சொன்னதாகவும், இதுக்கு அம்பையர் அதுக்கப்புறமா இசைவு தெரிவித்து அதுக்கப்புறம் பந்தை அவர்கிட்ட கொடுத்து ஓகே நீங்கள் பவுல் பண்ணலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்ததாகவும் தகவல். ஆக்சுவலாக அம்பையர்ஸ் மட்டும் அந்த அனுமதி கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா மதிஷா பத்திரனா 16வது ஓவரை போட்டிருக்க முடியாது. ஏன்பா அப்படின்னு பார்த்தா dhoni டைமை சாப்பிட்டாரா? அவர் வேணும்னே பேசி பேசியே நிமிஷத்தை ஓட வச்சுட்டு கரெக்டாக அப்புறம் அந்த விதியை பேஸ் பண்ணியே மதிஷா பத்திரனா பவுல் பண்ண வச்சுட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நோ வேர்ட்ஸ், நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம் எதுவுமே சாய விரும்பல, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த 16வது ஓவரில் முக்கியமான விக்கெட் எதனா விழுந்துச்சாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விக்கெட்டும் விழலை. விக்கெட் விழுந்திருந்தா கூட பல பேர் ஆகும்னு பேசுறதுல நியாயம் இருக்கு. ஆனால் ஒரு விக்கெட்டும் விழலைங்க. இதுக்கப்புறமா அவர் கிடைச்ச ஓவர் இருக்குல்ல மதிஷா பத்ரானாக்கு, அப்போ போடும்போது தான் முக்கியமான விக்கெட்டான கீ விக்கெட்டான விஜய் சங்கரை தூக்குனாப்ல. இதுக்கு பிறகு பேட்டர்ஸ் விக்கெட் அவர் பெருசாக எடுக்க முடியல மதிஷா பத்ரானா. ஷமி இருக்கார்ல, அவரோட விக்கெட்டை தூக்கியிருந்தாருங்க. ஸோ இந்த மேட்ச்ல அவர் எடுத்த 2 விக்கெட்ஸ் இவங்க தான். 157 ரன்களுக்கு GT all out ஆச்சு. ஆல் அவுட் எந்த அணி? குஜராத் டைட்டன்ஸ். அவ்வளோ பெரிய ஒரு கடப்பார அணியை ஆல் அவுட் பண்ணுறதா இருந்தால் csk தான் முடியும் போல இருக்கு. csk 15 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த மேட்ச்ல ஜெயிச்சு டைரக்டாக ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. நாம எல்லாரும் நம்மளை ஹீரோன்னு நினைச்சாலும் யாரோ ஒருத்தரோட கதையில நாம வில்லன் தான். நமக்கு பிடிச்சவன் சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்களே பர்சனலாக நம்மளே எப்படி நினச்சிட்டு இருப்பாங்க, இவெல்லாம் விஷம், இவ தான் நம்மளுக்கு வில்ல, மோசமானவன் எப்படி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம மனசுக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் சொல்கிறேன். இது ஆக்சுவலாக ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, மனுஷங்க எல்லாருக்கும் பொருந்தும். யாரோ ஒருவரின் கதையில் நாமும் வில்லன் தான். இந்த வகையில் csk அணியை இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும்பாலானவர்களுக்கு பிடிக்கும். அதில் ஒரு சில பிரிவினருக்கு csk னா சுத்தமாக பிடிக்காது. இன்னொரு பக்கம் dhoniக்கு அதே தான். dhoniயை பெரும்பாலான ரசிகர்களுக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு dhoniயவும் பிடிக்காது. எதுக்கு இப்போ டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, இதை சொல்றதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் சொல்லிட்டு சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சிலர் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க csk ஹேட்டர்ஸாக இருக்கலாம், dhoni ஹேட்டர்ஸாக இருக்கலாம், இல்லை பொதுவான விமர்சகர்களாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் சமூக வலைதளத்தில் இந்த 5 விஷயமும் இப்போ சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லாம் போங்கடிப்பாங்களே, அவுட் ஆகிட்டு அவுட்லாம் கிடையாது திருப்பி பால் போட்டுருவாங்களே, அது மாதிரி ms dhoni இந்த மேட்ச்ல போங்கடிச்சிட்டாரு. அவரு வேணும்னே டைமை சாப்பிட்ருக்காரு. அம்பையர்ஸ் கிட்ட ரூல்ஸ் பேசுகிற மாதிரி பேசி அந்த ரூல்ஸையே தனக்கு எதிராக வளைச்சிக்கிட்டாரு அப்படின்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, இப்பேற்பட்ட ஒரு லெஜெண்ட் இப்படி செய்யலாமா? கேப்டன்சியில் இவர் தான் கோட்டுன்னுலாம் சொல்லி நம்ம புகழுறோம், ஆனால் அப்பேற்பட்டவர் இது போலலாம் அங்கே இருக்கிற வீரர்களை ஏமாத்துற மாதிரி நடந்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த நேரத்தில் களத்தில் இருந்த ரெண்டு பேருமே, ரஷீதும் சரி விஜய் சங்கரும் சரி, அவங்க இந்த ஒரு டிஸ்கஷனுக்குள்ளேயே வரல. அவங்க பாட் நின்று ஓரமாக வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, யாருக்கோ நடக்கிற மாதிரி. ஆனால் அந்த அம்பையர் அங்கே பேசிக்கிட்டு இருந்தது அந்த ரெண்டு பிளேயர் சார்ந்த அவங்களோட நலனுக்காகவும் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே கண்டுக்கல, because அங்கே dhoni இருக்காரு மையத்தில், ஸோ பிளேயர்ஸ்லாம் ஏமாத்திருக்காரா dhoni அப்படின்றாங்க. மூணாவதா பிளேயர்ஸை விட்டு அடுத்தபடியா நடுவர்களை ஏமாத்திட்டு இருக்காரு. எந்த விதியை மேற்கோள் காட்டி நடுவர் dhoni கிட்ட பேச ஆரம்பிச்சாரோ அந்த விதியை வச்சு நடுவர்களை வாயடைக்க வச்சு பாலை பத்ரனா கிட்ட கொடுக்க வச்சிட்டாரு. dhoni சமயோஜிதமா செயல்பட்டிருக்காருன்னு நினைக்கிறதா, இல்லைன்னா அவரு டைமை சாப்பிட்டு சாப்பிட்டு வேலையை பார்த்துருக்காருன்னு நினைக்கிறதா என்னன்னே தெரியலங்க அப்படின்ற இந்த பதிவு. நாலாவதா இந்த மேட்ச்ல நல்லா ஸ்ட்ராங்கான நடுவர்கள் இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா dhoniன்ற ஒரு லெஜெண்டை மதிக்காதவனு யாராச்சும் ஒருத்தர் காட்ட முடியுமா? அவருடைய எதிரியா இருந்தாலும் களத்துக்குள்ள மதிச்சுட்டு தான் போவாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தரோட வாயை அடைக்கிறதுக்கு ரூல்ஸை கரெக்டா பேச வல்ல நடுவர்கள் அங்க இருந்திருந்தாங்கன்னா மேட்சோட ரிசல்ட்டே மாறி இருக்கும். அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான நடுவர்கள் அங்க இல்லாம போனதும் இந்த போட்டியில dhoniக்கு ஒரு வெற்றி வாய்ப்பா அமைஞ்சிடுச்சு அப்படின்றாங்க. ஐந்தாவது என்ன சொல்றாங்க, பிசிசிஐ இந்த விவகாரத்தை சும்மா விடக்கூடாது, அடுத்த கட்டமா ஏதாவது பண்ணி dhoni அவர்கள் மாதிரி இதுக்கப்புறம் யாரும் பிஹேவ் பண்ணாத வகையில அவங்க எதனா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா csk ஃபேன்ஸ் இந்த விவகாரத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த முறைகேடும் நடக்கல அப்படின்னு எடுத்ததும் ஓப்பனா சொல்றாங்க. ஏன்னா அந்த மேட்சை நடத்தி கொடுத்த ரெண்டு ஆன்ஃபீல்டு அம்பையர்ஸு, ஒரு தேர்ட் அம்பையரு, ஒரு ரெஃபரி, இவங்களையெல்லாம் தாண்டி டிவியில பார்த்துட்டு இருந்த சில பேர் இது போலலாம் கருத்துக்களை சொன்னா எங்களால் ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்த மேட்ச்ல எந்த முறைகேடும் நடக்கல. தன் தரப்பு நியாயத்தை சொல்ற தார்மீக உரிமை ஒவ்வொரு பிளேயருக்கும் இருக்கு, களத்துல இருக்க பிளேயருக்கு. அந்த வகையில தான் dhoni அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி முறைகேடா வரும் அப்படின்னு கேட்குறாங்க. வாதம் செய்யறதே தவறு அப்படின்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் எதுக்காகவோ வாதம் பண்ணியிருக்காங்க நடுவர்கிட்ட, அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு, இப்போ dhoni கிட்ட மட்டும் பேச வந்துட்டீங்க அப்படின்றாங்க. dhoniயோட சமயோஜிதம் அப்படின்றது விதியை மீறிய செயல்பாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு அட்வைஸை csk ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. விசுவாசம் ஒவ்வொரு அணிகள் சார்ந்தும் இருக்கும், அதை ஃபாலோ பண்ற ரசிகர்கள் மத்தியிலையும் இருக்கும். ஆனா உண்மை என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உண்மையிலே ஒரு விதி இருக்குங்க. பிசிசிஐயோட முக்கியமான விதி ஒன்று இருக்கு. அது என்னன்னா, நடுவர்கள் கிட்ட வீரர்கள் வாக்குவாதம் பண்ணவே கூடாது, ஸ்ட்ரிக்ட்லி ப்ராஹிபிட்டட். அப்படி ஒருவேளை அதையே மீறி நடுவர்கள் கிட்ட வீரர்கள் வாக்குவாதம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கள நடுவர்கள் நினைச்சா அந்த வீரரை அடுத்த மேட்ச்ல விளையாடுறதுல இருந்து தடை விதிக்கலாம். அப்பேற்பட்ட பவர் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நடுவர்களுக்கு. இவங்க முறையிட்டா அது நடக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச்ல அந்த குறிப்பிட்ட பிளேயரை விளையாட விட மாட்டாங்க. இப்போ csk க்கு எஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு மேட்ச் இந்த IPL finals மட்டும்தான். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஊடகங்கள் எதுக்காக dhoni அவர்கள் ஃபைனல்ஸ்ல விளையாட மாட்டாரோ அப்படின்னு செய்தியை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் csk ரசிகர்கள்லாம் யார் பக்கம் திரும்பி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வீரர்கள் பக்கம் திரும்பலைங்க, அந்த ரெண்டு கள நடுவர்கள் இருக்காங்களே அவங்க பக்கமாக திரும்பி இருக்காங்க. ஒருத்தர் கிறிஸ் கெஃபனி, இன்னொருத்தர் அனில் சௌதரி. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் முறையிடணும், போயிட்டு பிசிசிஐ கிட்ட சொல்லணும். ஏன்னா IPL அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க, இது போல dhoni எங்ககிட்ட வாதம் பண்ணாரு, இவர் வேணும்னு டைமை சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் தான் இது போல ஆச்சு, அது இதுன்னு இவங்க ரெண்டு பேரும் dhoni சார்ந்து முறையிட்டாங்க, குற்றச்சாட்டா பதிவு பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு dhoniக்கு கட்டாயமா தடை விதிக்கப்படும். ஸோ அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது இந்த ரெண்டு கள நடுவர்கள் கையில தான் இருக்கு. சரிப்பா, ஆனா மேட்ச் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 4 நாட்கள் ஆகுது. ஆனா இப்போ வரைக்கும் ஃபைனல்ஸ்ல விளையாட dhoniக்கு தடை அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் அந்த சூட்சமுமே. இப்போ வரைக்கும் வெளியிடப்படல அறிவிப்பு. ஆனா தகவல் கசிஞ்சதாதான் தேசிய ஊடகங்களில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு தான் நடந்திருக்கணும். ஒன்று, அந்த ரெண்டு கள நடுவர்களும் இந்த விஷயத்தை மேலே கொண்டு போகாமல் இருந்திருக்கணும். ஏன்னா நியாயம் அப்படின்றது csk வீரர்கள் பக்கம் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க விட்டுருக்கலாம். ரெண்டாவது, அவங்க முறையிட்டு அது மீதான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். இது ரெண்டுத்துல ஒன்று தான் உண்மை. பார்க்கலாம், ஃபைனல்ஸ்க்கு முன்னாடி தெரிஞ்சிடும் என்னன்னு சொல்லிட்டு. இந்த ஃபைனல்ஸ்க்கும் ரொம்ப தூரம் கிடையாது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி csk versus ரெண்டு டீம்ல ஒரு டீம் கூட, it means GT அப்படி இல்லைன்னா MI, இதுல ஒரு டீம் கூட மோத போறோம். அந்த மேட்சுக்கு முன்னாடி தெரிஞ்சிருவாங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சங்கதி வெளி வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குல்ல கண்டென்ட். ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணுங்க. நம்ம மதிஷா பத்ரானா இருக்கார்ல, இவரை பத்தி dhoni அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்புல சமீபத்தில். இது போல டெஸ்ட் கிரிக்கெட் பக்கமே அவர் போக வேண்டாம், ஐசிசி டோர்னமெண்ட்ல ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணட்டும், அதில் கூட குறைவான போட்டிகளை விளையாடினார்னா நல்லா இருக்கும். இலங்கை கிரிக்கெட் அணியில ஒரு முக்கியமான எதிர்காலமே இருக்கு, ஏன்னா வேகப்பந்து வீச்சாளர், காயம் அடிக்கடி ஏற்படலாம், ஸோ அதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு இலங்கை கிரிக்கெட் அணியை சேர்ந்த முக்கியமான சில வீரர்கள் ஆமோதிச்சாலும் லசித் மலிங்கா இருக்கார்ல, அவரு dhoniயோட இந்த கருத்தை ஏற்கலைங்க. அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் கூட தான் நிறைய கிரிக்கெட் மேட்சஸ் ஆடி இருக்கேன், டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் நிறைய, எனக்கு அது போல பெருசாக காயம் ஏற்படலையே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் என்ன இருக்குன்னா, நம்ம தலை dhoniயை பத்ரனாவோட குடும்பத்தினர் எல்லாருமே சேர்ந்து சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு சார்ந்த புகைப்படம் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு ட்விட்டர்ல. இது ஒரு புதிய ஹிட் அடிச்சிருக்கு. சரிப்பா, அந்த போட்டோக்கும் மலிங்கா சொன்ன விஷயத்துக்கு என்னப்பா தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஷுகா, இவங்க வேற யாரும் இல்லை, பத்ரனா இருக்காங்களா அவங்களோட சகோதரி. இந்த குடும்பத்தோட மீட் பண்ணாங்களா, அங்க இவங்களும் போயிருந்தாங்க. இவங்க dhoni அவர்கள் கூட தனியாக ஒரு போட்டோவும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. விஷுகா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இந்த ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, dhoni என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொன்னாப்ல, பத்ரானா பத்தி நீங்க கவலைப்படவே வேண்டாம், உங்க ஃபேமிலி, அவர் எப்பவுமே என் கூட தான் இருப்பார்னு dhoni வாக்குறுதி அளிச்சிருக்காராங்க. என்னோட சகோதரன் பாதுகாப்பான ஒருத்தரோட கைகளில் இருக்கிறத நினைச்சு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம், இதை பெருமையா உணர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் dhoni சார்ந்து பத்ரானா மையப்படுத்தி வேற மாதிரி கருத்துக்கள், இன்னொரு பக்கம் பத்ரானா குடும்பத்தினரே dhoniயை இந்த அளவுக்கு ஏதோ கார்டியன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேப்பாக்கம் கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சது பார்த்தீங்களா, கடைசியா ஜிடி உடனான மேட்ச் முடிஞ்சதுல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு ms dhoni, இந்த சேப்பாக்கம் கிரவுண்டை ஒட்டுமொத்தமாக பராமரிக்கிற ஊழியர்களாக இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் இந்த கிரவுண்டோட மையத்தில் சந்திச்சிருக்காருங்க. சந்திச்சவர் அவங்களுக்கு ஃபுல்லாக ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்கறது, அவங்க கூட ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது, அவங்களுக்கு நினைவு பரிசு வழங்குறதுன்னு இவரே இறங்கி வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் பேரில் நீ பண்ணிடு, இல்லைன்னா நீ போய் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னுவாங்க. இந்த மனுஷன் அதெல்லாம் பார்க்கல, டைரெக்டாக அவரே வந்து அவங்க சந்தோஷப்படுறது காரணமாக இருந்திருக்காரு. ஏன்பா ஏதாவது விளம்பரத்துக்கு பண்ணியிருப்பாரு, இதெல்லாமா பெருசாக பேசுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, யார் எதை பண்ணாலும் அதை குத்தம் சொல்கிறதுக்கு 10 பேர் இருக்க தான் செய்வீங்க. அவங்களுக்குலாம் ஒன்று ஒன்றா தனியாக பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. வேணா ஒரு சம்பவம் பதிவு பண்ணட்டுமா? என்னன்னா, அப்போ ms dhoni அவர்கள் இந்திய கிரிக்கெட் அணியில சோபிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு, ஓகேவா? அந்த டைம் அப்போதான் மெல்ல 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 மேலே வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த பிளேயர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு 7 டிக்கெட் வரைக்கும் கையில் கொடுப்பாங்களாம். அவங்க குடும்பத்தினரோட வேற யாருக்குன்னா டிக்கெட்டை கொடுக்கலாம், அவங்க வந்து மேட்ச் பார்க்கலாம், இதுக்காக கொடுப்பாங்க. இது மாதிரி dhoni கிட்டேயும் அப்ராக்ஸாக ஒரு 7 டிக்கெட் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டைமில் dhoniக்கு நிறைய பேரும் ஃபோன் பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய செல்வாக்கு படைச்சவங்க, இந்த முக்கியமான அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க, அப்புறம் ஒரு சில லோக்கலில் இருக்க பாலிட்டிஷியன்ஸ், அது இதுன்னு பல பேருமே ஃபோன் பண்ணி, மாஹி இது போல் டிக்கெட் ஒன்று கொடுத்துருப்பாங்களே, எனக்கு வேணா கூட நான் வந்து பார்க்குறேன் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ dhoni சொல்கிற விஷயம், ஐயோ இப்போதாங்க கொடுத்து முடிச்ச டிக்கெட்டை காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால் உண்மையில டிக்கெட் காலி ஆகலை, அவர் கையில தான் இருந்திருக்கு. dhoni என்ன பண்ணுவாரா, இந்த கிரவுண்ட் இருக்குல்ல, மேட்ச் நடக்க போகிற கிரவுண்டு, அந்த பக்கமாக போய் நிற்கிறது. நின்றுட்டு இந்த வாட்ச்மேனாக இருப்பாங்களா அவங்க, அப்புறம் இந்த கிரவுண்டை பராமரிக்கிறவங்க, இவங்க கிட்ட சும்மா போயிட்டு பேச்சு போடுறது. என்ன உங்க வீட்டில் கிரிக்கெட்லாம் பார்ப்பீங்களா மேட்சஸ்லாம் அப்படின்னதும் அவங்க பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த டிக்கெட்டை பல்காக தூக்கி அவங்க கையில கொடுத்துருவாராம், வந்து குடும்பத்தோட மேட்ச் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் புரியுதா? இந்த பெரிய பெரிய பணக்காரங்களாம் dhoniயை ஃபோன் மூலமா ரீச் பண்ணி அவர்கிட்ட டிக்கெட் வாங்குற அளவுக்கு ஒரு சில நபர்கள் இருக்காங்கன்னா அவங்க பணம் படைச்சவங்களா தான் இருக்க முடியும். அவங்களுக்கு இது 10ல் ஒரு மேட்ச் தான், 11வது மேட்ச் தான். ஆனால் அந்த கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறவங்க மற்றவங்கெல்லாம் காசுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மக்களை சொல்கிறேன், அவங்க ஒரு கிரிக்கெட் மேட்சை ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக அமர்ந்து பார்க்கணுன்றது லைஃப் டைம் மூமெண்ட்டு. அப்பேற்பட்ட லைஃப் டைம் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குறவர் தான் dhoni. அது என்னப்பா கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இதை பண்ணுவாரன்னு கேட்டிங்கன்னா, இதை தாண்டி நிறைய பேர் பண்ண அவருக்கு ஆசை தான். ஆனால் அதுக்கேற்ற இடம் அமையணும். ஏன்னா ஒரு பிளேயர்னா அந்த கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறவங்க கூட தான் அதிகப்படியாக கான்டாக்டில் இருப்பாங்க. அண்ட் இந்த மைதான பராமரிப்பாளர்கள் சார்ந்து dhoniக்கு எதுக்காக அந்தளவு ஒரு தனி பிரியம் அப்படின்றது dhoniயோட பயோகிராஃபி தெரிஞ்ச எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிய நினைக்கிறேன். அவரோட அப்பா வரைக்கும் போய் கனெக்ட் ஆகும். ரைட்டு.
ஓகே, இவ்வளோ தூரம் dhoni அவர்களை பற்றியும் அவரை சுற்றி இப்போ புதுசாக எழுந்திருக்க சர்ச்சையை பற்றியும் பல விஷயங்களை பேசி முடிச்சிட்டோம். எது எப்படியோங்க, 5வது முறையாக csk கப்பை அடிக்கணும், அடிக்கும் நம்புகிறேன். csk ரசிகர்கள் நீங்களும் அதுதான் நம்புவீங்கன்னு நம்புகிறேன். நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருப்போம். தலைவன் ஏற்கனவே 4 டிராஃபிஸ் அடிச்சு கொடுத்துறாரு நம்மளுக்காக IPLல. 5வது டிராஃபியும் அவர் கையால் கிடைச்சா அது இன்னும் கூடுதல் கெத்தாக இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.